Hi, welcome to Sherin's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் கமெண்ட்ல என்னை நிறைய பேர் விசாரிச்சிருக்கீங்க. நான் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பதில் சொல்ல முடியல. அதனால சரி எல்லாருக்கும் டெய்லி போடுற வீடியோவில் எல்லாருக்கும் பொதுவாகவே பேசிடுறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னை விசாரிக்கிற அத்தனை பேருக்குமே நன்றி. அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய பேர் வந்து சீக்கிரம் குணமாயிரும்னு சொல்லிட்டு நிறைய ப்ரே பண்ணுறீங்க. அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறமா இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா lunchbox recipe தான் பண்ண போகிறோம். நம்ம பசங்க எல்லாம் ஸ்கூல் காலேஜெலாம் போக ஆரம்பிச்சிருப்பாங்க. டெய்லி ஏதாவது ஒரு லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்து அனுப்பணும். அதுவும் என்னடா செய்யணும்னு சொல்லி நிறைய அம்மாக்களுக்கு வந்து இதுவே பெரிய யோசனையாக இருக்கும். அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம lunchbox recipe பார்க்க போகிறோம். அதுவும் ஒன் பாட் ரைஸாக பார்க்கலாம் வாங்க.
தக்காளி சாதம் அப்படின்னாலே யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் சோம்பு போட்டு பொரிய விட்டுட்டு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து அப்படியே சேர்த்துட்டு கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக 5 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்குறதுக்குள்ளே ஒரு பக்கம் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கிறதுக்கு 2 தக்காளியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டு இதை அரைச்சி எடுத்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக தண்ணி சேர்த்துடலாம். இந்த படியில் 1.5 படி அரிசிக்கு 3 படி தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி கொதிச்சதுமே நான் 1.5 படி அரிசி அரை மணி நேரமாக ஊற வச்சிருந்தேன், அதையும் சேர்த்து அடுத்ததாக 3 பச்சை மிளகாய் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு கலரி விட்டு கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். தக்காளி சாதம் பார்த்தீங்கன்னா அருமையாக ரெடியாக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. லஞ்சுக்கு அரிசி பருப்பு சாதம் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி, அதே டம்ளரில் 1/4 டம்ளர் துவரம் பருப்பு போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு குக்கர் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து சேர்த்துட்டு 200 கிராம் சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு 4-5 பூண்டு பல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா தக்காளி வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி ஊற வச்ச அதே கப்பில் நான் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரை மணி நேரமாக ஊற வச்ச அரிசியும் பருப்பும் எடுத்து தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் இறங்குனதுமே குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கம கமன் மணத்தோட அரிசி பருப்பு சோறு ரெடியாக இருக்கும். சைடிஷ் கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கு அருமையான ஒரு காளான் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி 2 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு அனாச்சி பூ சேர்த்து ஒரு பிரிஞ்சி இலையை சேர்த்துட்டு பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் பொன்னிறம் ஆனதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை சேர்த்துட்டு ஒரு தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா பவுடர் சேர்த்து தான் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறோம். அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தயிர் 2 ஸ்பூன் சேர்த்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 200 கிராம் அளவுக்கு காளான் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அது கூடவே கொஞ்சம் கால் லெமன் புழிஞ்சிட்டு 2 பச்சை மிளகாய் சேர்த்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம தண்ணி ஊற்றினா அதே கப்பில் நான் வந்து 1 கப் பாசுமதி அரிசி எடுத்து வச்சிருந்தேன், அதே தான் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா வச்சு அருமையான காளான் பிரியாணி செஞ்சுருக்கேன். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிரியாணி டேஸ்ட்டில் சூப்பராக ஒரு தக்காளி சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலை போட்டு பொரிஞ்சதுமே 2 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு 3 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர், 1/4 லெமன் புழிஞ்சு அது கூடவே புதினா மல்லித்தழை நம்ம கையில் ஒரு கையளவு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து காரத்துக்கு 3 மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே தண்ணி 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துட்டு அரை மணி நேரமாக ஊற வச்சிருக்க 1 கப் அரிசியும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலந்து ஒரு கொதி வந்ததுமே குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா கம கமன்னு ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் அருமையான ஒரு தக்காளி சாதம் ரெடி ஆயிருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.